மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. டிஎம்கே, ஏடிஎம்கே, அப்புறமா NTK தான். இது மிகப்பெரிய ராஜயோகம் சீமானுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அண்ணன் சீமான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு அசுர வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி அடையும். இதை உறுதியாக சொல்ல முடியும். இதை இதை வந்து முன்னாடியே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ரொம்பவே கணிச்சு சொன்னார். இப்போ எல்லா அரசியல் விமர்சகர்களுமே கணிச்சு சொல்கிறாங்க.
அதிமுகவோடு இந்த என்டிஏவோடு திரு விஜய் அவர்கள் போய் சேர்ந்தாருன்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சீமான் வர்சஸ் யாருன்னு தான் வரும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தது. இனிமேல் எவன் வந்தாலும் சரிப்பா, நமக்கு சீமான் ஒருத்தர் தான்ப்பா மாற்றணும், கண்டிப்பா மக்கள் அவர் தான் ஓட்டு போடுவான். ஏன்னா இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவதற்கான வேலைகளை தீவிரமாக ஈடுபட்டுட்டு வராங்க. அதுல ஒரு நபரா நிச்சயமா திரு சீமான் அவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கட்சியினுடைய வெகுகாலமான ஒரு எதிர்பார்ப்பு. கட்சி தொண்டர்கள் ஒட்டுமொத்த பேரும் நம்ம அண்ணன் குரல் உள்ள ஒழிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் எனக்கு தெரியும்.